வணக்கம். செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது, எல்லா ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ராசி பலன்கள் பார்க்கும்போது இந்த கோச்சார அடிப்படையில் ஒ ஒவ்வொரு மாதமும் மாதக்கோள்களான செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் இவர்களோட நகர்வு இருக்கும். தினக்கோளான சூரிய சந்திரனுடைய நகர்வும் இருக்கும். நம்ம இப்போ மாதக்கோள்களுடைய நகர்வை வச்சு தான் இந்த கோச்சாரம் பலன்கள் எடுப்போம் பெரும்பாலும். ஸோ இப்போ இந்த மாதக்கோள்கள் உங்களுடைய ராசியிலிருந்து எந்த இடத்துக்கு பயிற்சியாக இருக்குது அப்படிங்கிறத பொறுத்தும், உங்களுடைய லக்னத்திலிருந்து எந்த இடத்திற்கு பயிற்சியாக இருக்கிறது அப்படிங்கிறத பொறுத்தும் சேர்த்து பார்த்து நீங்கள் பலன் எடுத்துக்கோங்க. அதாவது உங்கள் ராசிக்கு மட்டும் நீங்கள் ராசி பலன் பார்க்காம உங்கள் லக்னத்துக்கும் சேர்த்து பார்த்துக்கோங்க. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு துல்லியமான பலன் கிடைக்கும். அதை நீங்கள் இது எப்படி பார்க்கணுன்னா, நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு மீன லக்னம் கன்னி ராசி அப்படின்னா மீனம் கன்னி இது ரெண்டுக்குமான ராசி பலன்களை பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் துல்லியமாக பலன் கிடைக்கும். இப்போது வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒவ்வொரு மா ராசிக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்த்துருவோம். கடக ராசியினருக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்கள். கடக ராசியினருக்கு இந்த மாதம் தொடக்கத்தில் பஞ்சம மற்றும் ஜீவனாதிபதியாகிய செவ்வாய் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். தொழிலுக்காக நிறைய டிராவல் பண்ண வேண்டியது இருக்கும். சிலருக்கு ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு வசிப்பிடத்தை மாற்றும் எண்ணம் தோன்றும். நிம்மதியான உறக்கம் என்பது கிடைக்கவில்லை என்று கவலைப்படுவீர்கள். இரவு வெகு நேரமாகியும் தொழில், ஆஃபீஸ் மெயில்ஸ், ஏதாவது ஆஃபீஸ் ஒர்க் என்று செய்து வீட்டிற்கு லேட்டாக வர வேண்டிய நிலை அல்லது குறித்த நேரத்தில் தூங்க முடியாமல் கனவு தொல்லை, தாம்பத்திய உறவு நினைத்தபடி அமையாமை இதெல்லாமே இருக்கக்கூடும். சிலருக்கு கை கால் அசதி, தோல் நரம்பு வியாதிகள் இவற்றுக்கு மருந்து மாத்திரைகள் போன்றவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டிய நேரிடும். செப்டம்பர் பதினாறாம் தேதி வரை தனாதிபதியாகிய சூரியன் தனஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருப்பதால் உங்களுக்கு தேவையான பண வரவு நிச்சயம் உண்டு. வக்ரம் பெற்ற சனியின் நேரடி பார்வை தனஸ்தானத்திற்கு இருப்பதால் இதுநாள் வரை இருந்து வந்த இந்த கடன்கள் அடைபடும். வாழ்க்கை துணை மற்றும் பங்குதாரர்கள், நண்பர்கள் இவர்களுக்கு தேவையான பண உதவிகளை நீங்கள் செய்து கொடுப்பீர்கள். குடும்பாதிபதி ஆட்சியாகி அமர்ந்தாலும் வக்ர சனியின் பார்வை குடும்ப உறுப்பினர்களோடு நேரம் செலவிட முடியாமல் உங்களை பிஸியாக வைத்திருப்பதை போல் உணர்வீர்கள். மாத தொடக்கத்திலேயே சுக மற்றும் லாபாதிபதியாகிய சுக்கிரன் நீசம் அடைந்து கேது உடவும் கிரகணமும் அடைவதால் உடல் நலனில் அசதி எப்போதும் இருப்பது போல் தோன்றும். பழைய நகை கடன்களை மீட்பது பற்றி யோசிப்பீர்கள். பாக்கியாதிபதியாகி குரு லாபஸ்தானத்தில் அமர்ந்து தனது ஐந்தாம் பார்வையால் சுக்கிரனை பார்ப்பதால் தேவைக்கான பண உதவிகள் கிடைத்துவிடும். சிலருக்கு தொலைத்தொடர்பு சாதனங்களில் திடீர் பிரச்சனை ரிப்பேர் செய்ய நேரிடும்.
அஷ்டம சனியால் குடும்பத்தில் அவ்வப்போது சில பிரச்சனைகளும் சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் இந்த மாதத்தின் முதல் பகுதி அதை சமாளிக்கக்கூடியதாக இருக்கும். வக்ரசனியின் பார்வை அவ்வப்போது வெடுக்கு வெடுக்கென்று சுடுசொல் பேச வைக்கும். சில சமயங்களில் உறவுகள், புகுந்த வீட்டுடைய உறவுகளை சந்தேகத்தோடு பேச வைக்கும். கொஞ்சம் பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியம். செப்டம்பர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் துலாத்தில் ஆட்சி பெறுவதால் நகைகள், ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை உண்டு. அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கு உண்டான எண்ணங்கள் தோன்றும். சிலர் வீடு அல்லது நிலம் வாங்கி ரெஜிஸ்ட்ரேஷன் போன்றவற்றை செய்வீர்கள். செப்டம்பர் பதினாறாம் தேதிக்கு பிறகு சூரியன் தனாதிபதியாகி மூன்றாம் இடமாகிய கன்னியில் கேதுவோடு கிரகணமாகிறார். செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு புதன் கன்னியில் உச்சம் பெற்று கிரகணமும் அடைகிறார். இதனால் உங்களுடைய சிந்தனையில் மாறுபாடு தோன்றும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களோடு அளவலாவும் நேரம் குறையும். இவ்வளவு நாள் நீங்கள் செய்த விஷயங்களில் இருந்த ஆர்வம் இப்பொழுது சற்று குறைந்து வேறு ஏதாவது புது விஷயங்களில் ஆர்வம் செலுத்துவீர்கள். ஆனால் இது தற்காலிகமே. புதன் கிரகண தோஷத்தை கடந்த பிறகு மீண்டும் பழைய நிலைக்கு திரும்ப முடியும். பனிரெண்டில் இருந்த செவ்வாயின் பார்வையை புதன் பெறுவதால் குழந்தைகளுக்காகவோ அல்ல தொழில் ரீதியாகவோ சில அலைச்சல்கள், மன உளைச்சல்கள், குறித்த நேரத்தில் வேலையை முடிக்க முடியுமா, எப்படி எப்பொழுது செய்ய போகிறோம், யாரிடம் பேசுவது, எப்படி டார்கெட் அச்சீவ் பண்ணுவது போன்ற சிந்தனைகள் தோன்றும். இல்லத்தரசிகள் குடும்பத்தினருக்காக எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டுக்கொண்டு செய்வீர்கள். இதனால் உங்களை கவனித்துக்கொள்ள மறந்து விடுவீர்கள். செப்டம்பர் மாதத்தின் முற்பாதியில் டயர்ட்னஸாக உணர்வீர்கள். மாத பிற்பகுதியில் சூரியன் கிரகணம் அடைவதால் எலும்பு, மூட்டு தேய்மான பிரச்சனைகள் உள்ளவர்கள் கவனமாக இருக்கவும். லோ கலரி, லோ ஸ்ட்ரென்த், அதாவது ஸ்ட்ரென்த்லெஸ்ஸாக ரொம்ப ஃபீல் பண்ணுறவங்க இவங்கெல்லாம் ரொம்ப உடம்பை வந்து ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளவும். சிலருக்கு வந்து கம்யூனிகேட்டிவ் டிசீசஸ், அது ஒருவர் மூலம் இருந்து மற்றவர்களுக்கு பரவுகிற நோய்கள், தோல் அழற்சி போன்றவை தோன்றி மறையும். மாணவர்களுக்கு புதன் கேதுவோடு கிரகணம் அடைவதால் படிப்பில் சிறிது நாட்டக்குறைவு தோன்றும். எனினும் உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு குருவின் நேரடி பார்வை பஞ்சமஸ்தானத்திற்கு கிடைப்பதால் விரும்பிய கோர்ஸ் அல்லது காலேஜ் கிடைக்கும். சிலர் படிப்பிற்காகவும் உயர்கல்விக்காக வேறு இடத்திற்கு இடம்பெயர்வீர்கள். மொத்தத்தில் கடகராசினருக்கு இந்த மாதம் கொஞ்சம் பிஸியான மாதமாகவே அமையும். இதுபோல் ஒவ்வொரு ராசிக்குமான ராசி பலன்கள் தனித்தனி வீடியோவாக அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. மேலும் இது போன்ற ராசி பலன்களை ஒவ்வொரு மாதமும் பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.